கல்வெட்டை கட்டி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களை பார்த்து உன்னை ஜெயராஜ் பெனிக்ஸ் மாதிரி உன்னை கூட தூக்கி போட்டுரும், எல்லாரும் ஓடி போயிடு, எல்லாரும் தூக்கி போடியா. அது மட்டும் பேசாம இன்னும் கொச்சையான வார்த்தைகளை எல்லாம் அந்த அதிகாரி பேசினார். இதையெல்லாம் நான் அந்த எஸ்பி இடத்திலே சொன்னேன். அதிகாரிகள் செய்கிற தவறால் இந்த ஆட்சிக்கு களங்கத்தை விளைவிக்கிறார்கள். அதிகாரிகள் செய்கிற செயலால் தமிழ்நாடு அரசுக்கு, முதல்வருக்கு கெட்ட பெயரை உருவாக்குகிறது. காவல்துறை அதிகாரி சொன்ன விஷயம்தான் என்னன்னா, ஏன் அதை எதிர்க்கிறீங்க? யாராவது தலித் அல்லாதவர்கள் அதை எதிர்ப்பு புகார் கொடுத்தாங்களா? இல்ல. உள்ளூர்ல இருக்கிற யாராவது புகார் கொடுத்தானா? இல்ல. அப்புறம் ஏங்கய்யா அதை மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அந்த ரோட்டு வழியா தலித் அல்லாதவன் போயிட்டு வருவான், அதை பார்த்து அவங்களுக்கு வெறி வரலாம், அது அவங்களால தாங்க முடியாது, ஆகவே இங்க கொடியாத்தாரு. இது எப்படி நியாயம்? இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், எந்த அரசியல் கட்சியாவது தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஊரும் சேரி இல்லாத ஒரு கிராமத்தை உருவாக்குவோம் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இருக்கிறதா? தேர்தல் அறிக்கையில அதை சொல்ல முடியுமா? அதை ஒரு உரையாடலுக்கு தயார்படுத்த முடியுமா? அதை உட்படுத்த முடியுமா? அதை உரையாடல் செய்ய முடியுமா? இந்த சாதியை ஒழிப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவதுதான். கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை கையிலே எடுப்பதன் மூலமாகத்தான் சாதி என்பது சுதந்திரத்துக்கு எதிரானது, சாதி என்பது சமத்துவத்துக்கு எதிரானது, சாதி என்பது சகோதரத்துவத்துக்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கையிலே நாம் ஏந்த வேண்டும், இன்னொரு கையிலே அமைப்பாய் திரளுவோம் என்கிற தலைவருடைய அந்த கருத்தை, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்து என்கிற அந்த கருத்தியல் பெட்டகம் நிறைந்த அந்த அமைப்பாய் திரளுவோம் என்கிற அந்த புத்தகத்தை நாம் கையிலே இருந்து மக்களிடத்தில் செல்ல வேண்டும். மக்களை அரசியல் படுத்த வேண்டும். இந்த கூட்டணி அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்திய கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணியை அவர்கள் ஏன் உடைக்க வேண்டும்? விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏன் ஒரு அழுத்தத்தை தர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் தான், தலைவர் எழுச்சி தமிழர் தான் இந்த கூட்டணிக்கு அச்சாரமாக, மையமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். திராவிட சித்தாந்தம் அல்லது பெரியார் சித்தாந்தம் அல்லது அம்பேத்கர் சித்தாந்தம் தான் இங்கே ஆட்சியிலே இருக்கிறது. அந்த ஆட்சியாளர்களை வீழ்த்துவதன் மூலம் இந்த சித்தாந்தத்தை தோற்கடிக்க முடியும் என்று சனாதன சக்திகள் நினைக்கிறார்கள்.
ஜெய் பீம். தலித் மக்கள் மீதான தொடரும் வன்முறை ஏன் நிகழ்கிறது? தலித் மக்கள் மீது மட்டும் 2000 ஆண்டுகளாக இந்த வன்முறை ஏன் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது? அண்மையிலே நானும் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையுடைய மாநில செயலாளர் sangatamizhan அவர்களும் அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்களும் திடீரென ஒரு நாள் அங்கே ஒன்றிய செயலாளர் தூத்துக்குடியினுடைய திருச்செந்தூருடைய ஒன்றிய செயலாளர் தம்பி சங்கத்தமிழனை அவர் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி வைத்திருந்தார். Message, WhatsApp message. அந்த மெசேஜை படித்த உடனே நான் அவரிடத்திலே தொடர்பு கொண்டு பேசினேன் ஒரு மணி நேரம். அந்த பிரச்சனை ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் கூட அவர் அனுப்பியதால் பேசினோம். பேசி அரை மணி நேரத்தில் தலைவரிடத்திலே பேசினோம். இப்படி அந்த பிரச்சனை இருக்கிறது, திருச்செந்தூர் பக்கத்திலே சாத்தான்குளம் அருகிலே சடையன்கிணறு என்கிற அந்த கிராமத்திலே கொடியேற்ற காவல்துறை தடுக்கிறது. உடனே தலைவரிடத்திலே கேட்டேன், அங்கே யாராவது நம்முடைய தோழர்கள் நம்முடைய பொறுப்பாளர் போய் சந்தித்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னேன். அப்பொழுது நீங்களே போங்கள், மதுரையில் இருப்பவர்கள் யாராவது அழைத்து போங்கள். நான் சொன்னேன், சங்கத்தமிழனோடு இருக்கிறேன், நானும் அவரும் எல்லாரும் போகிறோம் என்று சொன்னோம். இங்கிருந்து நாம் அங்கு போவதை அறிந்து காவல்துறை உடனடியாக அதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்தது. இங்கிருந்து நாம் தூத்துக்குடி விமான நிலையத்தில் இறங்கிய உடனே தூத்துக்குடியினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக நீங்கள் அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டாம், நேரடியாக எங்களை வந்து பார்த்துவிட்டு நீங்கள் அந்த கிராமத்திற்கு செல்லுங்கள் என்று சொன்னார். அந்த தூத்துக்குடி எஸ்பியை பார்த்த பிறகு நாங்கள் அந்த கிராமத்திற்கு சென்றோம். அந்த கிராமம் திருச்செந்தூரிலிருந்து ஏறத்தாழ 40 கிலோமீட்டர் தூரத்திலே, 45 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய குடும்பங்கள் வெறும் 50 குடும்பங்கள் தான், தலித் குடும்பங்கள். அந்த 50 தலித் குடும்பங்கள் ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்றியிருக்கிறது. கடந்த ஜனவரி 10ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு மாநில கட்சியாக, தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் உருவானது என்கிற அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதை கொண்டாடுகிற வகையில் அந்த தம்பிகள், அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள், அந்த கொடி கம்பத்தை 10 அடிக்கு, 10 அடி கூட இருக்காது, 8 அடிக்கு தள்ளி வைத்து ஒரு பெரிய கம்பத்தை ஏற்ற முயற்சித்தார்கள். அதிலே கொடியேற்ற முயற்சித்தார்கள். அத்தோடு சேர்த்து தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம், எவ்வளவு பெரிய விஷயம் தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம். 75 ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிலே ஒரு தலித் தலைமையிலான ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய விஷயம்.
தலித்துகள் அனைவரும் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களிலே ஒரு தலித் தலைமையிலான ஒரு அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்று ஒரு தனி சின்னத்தை, நமக்கான ஒரு சின்னத்தை, பானை சின்னத்தை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் தென்னிந்தியாவிலே விடுதலை சிறுத்தை தான் பெற்றது. தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் பெற்றது. அதை கொண்டாடுகிற விதத்திலே அங்கே ஒரு கல்வெட்டை நிறுவுகிற போது கல்வெட்டையும் திறக்கக்கூடாது, கொடியும் ஏற்றக்கூடாது என்று காவல்துறை அங்கே வந்து உட்கார்ந்து கொண்டது. அங்கே வந்த அந்த காவல்துறை அதிகாரி அந்த மக்களை நோக்கி, அந்த கிராமத்தில் கலவரம் நடக்கவில்லை, குற்றம் நடக்கவில்லை, கொலை நடக்கவில்லை, ஆனால் காவல்துறை வந்தவுடனே அந்த கல்வெட்டை கட்டி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களை பார்த்து, உன்னை ஜெயராஜ் பென்னிக்ஸ் மாதிரி உன்னை கூட தூக்கி போட்டுருவேன், எல்லாரும் ஓடி போயிடு, எல்லாரும் தூக்கி போடியா. அது மட்டும் பேசாம இன்னும் கொச்சையான வார்த்தைகளை எல்லாம் அந்த அதிகாரி பேசினார். இதையெல்லாம் நான் அந்த எஸ்பி இடத்திலே சொன்னேன். இப்படி அதிகாரிகள் செய்கிற தவறால் இந்த ஆட்சிக்கு களங்கத்தை விளைவிக்கிறார்கள். அதிகாரிகள் செய்கிற இந்த செயலால் இந்த தமிழ்நாடு அரசுக்கு, முதல்வருக்கு கெட்ட பெயரை உருவாக்குகிறது. ஆகவே காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளே, நீங்கள் இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அந்த கிராமத்திலே நாங்கள் சென்ற பிறகு 30 நாட்களும் அங்கே போலீஸ் போடப்பட்டிருந்தது. எதுக்கு? நம்முடைய போலீஸ் நம்முடைய கொடி கம்பத்துக்கு பாதுகாப்பு. டெய்லி 24 மணி நேரம் காவல் சீருடை அணிந்த போலீஸ், 10 போலீஸ் அங்கே உட்கார்ந்து கொண்டது. மக்களுக்கு அங்கே இடையூறு. ஆனாலும் கூட நான் சொன்னேன், இந்த கொடிக்கம்பத்தை பாதுகாப்பதற்காக 10 போலீஸ் 30 நாட்கள் இங்கே இருந்தது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளுடைய வீரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது காவல்துறை அதிகாரி என்னிடத்திலே சொன்ன வார்த்தை தான் இன்னும் என் மனதில் வலியை உருவாக்குகிறது. அந்த கிராமம் வெறும் 50 குடும்பங்கள் தான் தலித்துகள். அங்கே யாரும் தலித் அல்லாதவர்கள் வசிக்கவில்லை. பக்கத்துல 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு தலித் அல்லாதவர்கள் இல்லை. பக்கத்திலே அதற்கு ஊர் என்று ஊர் தெரு என்று பக்கத்திலே இல்லை. ஒரு மெயின் ரோட்ல இருக்குது. அந்த மெயின் ரோட்ல தான் அந்த கொடிக்கம்பம், பக்கத்திலே கல்வெட்டு. அந்த காவல்துறை அதிகாரி சொன்ன விஷயம்தான் என்னன்னா, ஏன் அதை எதிர்க்கிறீங்க? யாராவது வந்து தலித் அல்லாதவர்கள் வந்து அதை எதிர்ப்பு புகார் கொடுத்தாங்களா? இல்ல. உள்ளூர்ல இருக்கிற யாராவது புகார் கொடுத்தானா? இல்ல. அப்புறம் ஏங்க ஐயா அதை வந்து மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அந்த ரோட்டு வழியா தலித் அல்லாதவர்கள் போயிட்டு வருவான்.
அவன் சொன்ன காரணம், தலித் எல்லாரும் போயிட்டு வருவாங்களா, இந்த கொடி கம்பத்தை பார்த்தா இவ்வளவு பெரிய கல்வெட்டை பார்த்தா அவன் பெரிய கல்வெட்டு கட்டிட்டாங்க. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற மகிழ்ச்சியால அந்த தம்பிகள் கட்டியிருக்கிறான். அதை பார்த்து அவங்களுக்கு வந்து வெறி வரலாம், அது வந்து அவங்களால தாங்க முடியாது. ஆகவே இங்க வந்து கொடியாத்தாது. இது எப்படி நியாயம்? பிறகு நாங்கள் காவல்துறையினுடைய அந்த கண்காணிப்பாளருடைய அவரை சந்தித்து விட்டு போன பிறகு அங்கே இருந்த கொடி தானாக ஏறிக்கொண்டது. நாங்கள் அங்கே சென்ற பிறகு எழுச்சி தமிழுடைய வழிகாட்டுதலின்படி 30 நாட்கள் அங்கே காவல்துறை அங்கே தடை செய்யப்பட்டிருந்த கொடி நீலம் சிவப்பு வண்ண கொடி அங்கே ஏற்றப்பட்டது. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியானார்கள். அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க, 30 நாளா போலீஸ் இங்க இருக்குது, என்ன பண்றது? ரைட், நாங்க போயிடுறோம், அப்புறம் போலீஸும் போயிடும் அப்படின்னு. நாங்க போயிடுறோம், அப்புறம் போலீஸும் போயிடும் அப்படின்னு. மறுநாள் காலைல போலீஸ் வந்துட்டாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறை செய்த அதிகாரிகள் செய்த அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற இன்னொரு கோரிக்கை நமக்கு இருக்குது. ஆகவே தமிழ்நாட்டில் சாதி வன்முறை என்பது, சாதி கொடுமை என்பது தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே நடக்கிறது. ஏன் இந்த வன்முறை இங்கே நடக்கிறது? ஏன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த வன்முறைக்கு என்ன காரணம்? ஏன் இந்த சாதி இன்னும் இறுக்கமாக இருக்கிறது? அது ஏன் இன்னும் தளர்வடையவில்லை? ஏன் அது இன்னும் ஒழியவில்லை? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அந்த முழக்கத்தை வைத்து போராடக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் இந்தியாவிலே விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். ஏன் இந்த சாதி இங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது? யாரும் இதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகமோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ, காங்கிரஸ் கட்சியோ, பாரதிய ஜனதா கட்சியோ, மற்ற இருக்கக்கூடிய கட்சிகளோ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன் இங்கு சாதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது? இந்தியாவினுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு குந்தகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இந்தியாவுடைய மனித வளர்ச்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. அதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரச்சனை ஜாதி என்கிற அந்த அடிப்படை பிரச்சனை தான். அந்த ஜாதி என்பதுதான் இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஒற்றுமை சிதைகிறது என்று சொன்னால் ஜாதி வளர வளர, ஜாதி நிலை நிறுத்த நிலை நிறுத்த இந்தியாவுடைய ஒற்றுமை என்பது கேள்விக்குறியாகும். இங்கே ஜாதி ஒழிய ஒழிய இந்தியாவுடைய ஒற்றுமை என்பது இன்னும் இன்னும் வளரும். ஆகவே ஜாதி என்பது அந்த இறுக்கத்திற்கு காரணம் என்ன? ஏன் இங்கு ஜாதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது? ஜாதிக்கான அடிப்படை என்ன என்று சொன்னால் நம்முடைய தலைவர் சொல்லுவார், அதற்கு ஆதிக்கம் ஒடுக்குமுறை சுரண்டல் தான். இங்கே ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும், நம்முடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் சாதியினுடைய அடிப்படை. அதன் மூலமாக இந்த மக்களுடைய உழைப்பை சுரண்ட வேண்டும். அந்த உழைப்பை சுரண்ட வேண்டும் என்றால் அவர்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கி அவர்களை இன்னும் இன்னுமாக அவர்கள் பயந்து கிடப்பவர்களாக அடிமைகளாக மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் அந்த சாதி அடிப்படையினுடைய செயல் திட்டம். அந்த செயல் திட்டம் இன்றைக்கு இந்தியாவிலே காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிறது. அதை யார் உருவாக்கியவர்கள்? தம்பி பிரதாப் அவர்கள் சொல்லுகிற போது தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்கள் முதலமைச்சரானால் இங்கே சாதி மறைந்து போகும். மறைந்து போகுமா? இங்கே குடியரசுத் தலைவர் ஒரு தலித்தோ பழங்குடியோ இங்கே உருவானால் இங்கே சாதி மறைந்து போகுமா? குடியரசுத் தலைவர் ஏற்கனவே 2 பேர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் 4 முறை பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சியை பிடித்தது, ஆட்சி செய்தது. அம்மையார் மாயாவதி அவர்கள் ஆட்சி செய்தார்கள். சாதி பிரச்சனை என்னவானது? இதற்கு அடிப்படை காரணம் என்ன காரணம் என்பதை யாருமே கண்டுகொள்ளாத போது, அதை பற்றியான ஒரு ஆய்வு கூட அதை பற்றி எண்ணாத போது, தன்னுடைய 25வது வயதிலே சாதியை பற்றிய ஆய்வு கட்டுரையை எழுதியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்த நாட்டிலே எப்படி சாதி உருவானது, அதனுடைய தோற்றம் என்ன, அதனுடைய பரிமாணம் என்ன, அது எப்படி செயல்படுகிறது, அது எப்படி நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியான ஒரு ஆய்வை செய்து வெளியிட்டவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஏன் இங்கு சாதி இருக்கிறது, அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி யாரும் கவலைப்படாத போது அதை சிந்தித்து அதை மக்களுக்கு இதனால் தான் சாதி இருக்கிறது. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரே டிசைன் இங்க டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார் நம்முடைய லெனின் அன்பரசு. எவ்வளவு சூப்பரா டிசைன் பண்ணி வச்சிருக்காரு, பண்ணியிருக்காரா? அவருடைய கைவண்ணத்துல எல்லாமே அவர் எந்த வேலை எடுத்தாலும் அது ஒரு டிசைனிங்கா இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு கிராமமும் 2 பகுதிகளாக இருக்குது. இது எவன் இந்த டிசைன் எவன் கண்டுபிடிச்சான்? ஒவ்வொரு ஊரும் ஊரும் சேரியுமாக இருக்கிறது. இந்த டிசைன் எவன் கண்டுபிடிச்சான்? சரி, ஒரு ஊர்ல இருக்குது பரவாயில்ல, செங்கல்பட்டுல இருக்குது பரவாயில்ல, திருவள்ளூர்ல இருக்குது பரவாயில்ல, பக்கத்துல ஆந்திராவிலும் இருக்குது, அதுக்கு பக்கத்துல இருக்குது ஒரிசாவிலும் இருக்குது, அதுக்கு பக்கத்துல மத்திய பிரதேசமும் இருக்குது, உத்தரப்பிரதேசமும் இருக்குது, காஷ்மீரிலும் இருக்குது, கன்னியாகுமரியிலும் இருக்குது. இது எப்படி உருவானது? எப்படி இது உருவானது? சாதி எப்படி உருவானது? எப்படி இந்த இரண்டு வாழ்விடங்கள் உருவானது? அங்கதானே ஜாதி வாழுது. சாதி எங்கே வாழ்கிறது? இரண்டு குடியிருப்புகள் தனித்தனியாக இருக்கிற போது தீண்டாமை என்பது அங்கே தானாக உருவாகிறது. இரண்டு குடியிருப்புகள் இல்லாத ஒரு கிராமத்தை இந்தியாவிலே காட்ட முடியுமா? இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், எந்த அரசியல் கட்சியாவது தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஊரும் சேரி இல்லாத ஒரு கிராமத்தை உருவாக்குவோம் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இருக்கிறதா? தேர்தல் அறிக்கையில் அதை சொல்ல முடியுமா? அதை ஒரு உரையாடலுக்கு தயார்படுத்த முடியுமா? அதை உட்படுத்த முடியுமா? அதை உரையாடல் செய்ய முடியுமா? ஒரு அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சியுமே சாதியை பற்றி கடந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள், சாதிய பிரச்சனைகளை கடந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். அதற்கான அடிப்படையை தகர்த்தெறிய வேண்டும் என்கிற எண்ணம் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத போது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற கட்சியை துவங்கியவர், இயக்கத்தை தொடங்கியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அப்படி சாதிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த காரணங்களை புரிந்து கொண்டு அதற்கான வேலை திட்டங்களை செய்யாமல் இங்கு சாதி ஒழியாது. ஊரும் சேரி இல்லாத கிராமம் என்றைக்கு இந்த நாட்டிலே உருவாகுமோ அன்றைக்குத்தான் இந்த தலித் மக்கள் மீதான இந்த வன்கொடுமையும் தீண்டாமையும் முடிவுக்கு வரும். அதுவரையிலே இது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த சாதியை ஒழிப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், நாம் செய்ய வேண்டியது எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவதுதான். எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவதன் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை கையிலே எடுப்பதன் மூலமாகத்தான் நாம் இதை அடைய முடியும். சாதி என்பது சுதந்திரத்துக்கு எதிரானது, சாதி என்பது சமத்துவத்துக்கு எதிரானது, சாதி என்பது சகோதரத்துவத்துக்கு எதிரானது. ஆகவே அரசியலமைப்பு சட்டத்திலே அந்த கோட்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கையிலே நாம் ஏந்த வேண்டும். இன்னொரு கையிலே அமைப்பாய் திரளுவோம் என்கிற தலைவருடைய அந்த கருத்தை, எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்து என்கிற அந்த கருத்தியல் பெட்டகம் நிறைந்த அந்த அமைப்பாய் திரளுவோம் என்கிற அந்த புத்தகத்தை நாம் கையிலே இருந்து மக்களிடத்திலே செல்ல வேண்டும். மக்களை அரசியல் படுத்த வேண்டும், மக்களை அமைப்பாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தலித் மக்கள் மீதான கொடுமை என்பது, வன்முறை என்பது குறையும், மெல்ல மெல்ல குறையும். அது ஒரே நாளில் முடிகிற பிரச்சனை அல்ல. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய பிரச்சனை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவான பிறகு அதிலே ஒரு தளர்வு உருவாகி இருக்கிறது. எங்கேயோ ஒரு கிராமத்திலே, ராமலிங்காபுரம் என்கிற அந்த கிராமத்திலே இருந்து சாணி அள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இவன், ஆடு மாடு மேய்க்கக்கூடியவன், இன்றைக்கு MBA பட்டதாரி ஆகி வங்கியிலே வேலை செய்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியிலே இருக்கிறார் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சாதி இறுக்கத்திற்கு ஒரு தளர்வை கொண்டு வந்தார். அதனாலேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதிக்கான தீர்வை சொல்லுகிற போது நகரமயமாக்கல் ஒரு தீர்வு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சாதி வன்கொடுமைகள் எங்கே அதிகமாக நிகழ்கிறது? கிராமப்புறங்களிலே நிகழ்கிறது. ஏன் நிகழ்கிறது? இரண்டு குடியிருப்புகள் இருக்கிறது. பார்க்கிற போதெல்லாம் அவனுக்கு தெரிகிறது, இவன் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், சேரியிலே இருப்பவன் தாழ்ந்தவன் என்கிற அந்த மனநிலை, உளவு, அந்த சைக்காலஜிக்கலான பிரச்சனை அது. உளவியல் ரீதியான தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கிற, தன்னைத்தானே உயர்த்தி கொள்கிற ஒரு பிரச்சனை கிராமங்களிலே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நகரங்களிலே அது மெல்ல மெல்ல மாறி இருக்கிறது. நகரங்களிலும் தீண்டாமை இருக்கிறது. ஆனால் கிராமப்புறங்களையோடு ஒப்பிடுகிற போது நகரங்களிலே அது ஏன் இல்லை? ஏன் என்று இல்லை என்று சொன்னால், இருப்பிடங்கள் பக்கத்துக்கு பக்கத்திலே வந்திருக்கிறது. இருப்பிடங்கள் பக்கத்துக்கு பக்கம் பக்கமாக வந்திருக்கிற போது அங்கே உறவு என்பது இருக்கும். கிராமங்களிலே சேரிக்கும் ஊருக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கண்ணுக்கு தெரியாத பெரிய சுவர் அங்கே எழுப்பப்பட்டிருக்கும். அங்கே உறவு என்பதற்கு மனிதனோடு மனிதன் உறவு கொள்கிற, பேசுகிற வாய்ப்பே இல்லை. அவன் இவனை பார்ப்பதற்கும் அவன் இவளை பார்ப்பதற்கும் எந்த வாய்ப்பும் இல்லை கிராமப்புறங்களிலே. அப்படி பேசினாலும் அது தடை செய்யப்படும். ஆனால் நகரப்புறங்களிலே அது மாறி இருக்கிறது. நகரமயமாதல் என்பது சாதி ஒழிப்பிற்கான இன்னொரு தீர்வாக புரட்சியாளர் அம்பேத்கர் கூறுகிறார். அதை போல அகமண முறை, இன்றைக்கு கௌரவ கொலைகள், ஆணவ கொலைகள் நடக்கிறது. இந்த ஆணவ கொலைகள் ஏன் நடக்கிறது என்று சொன்னால், இந்த சமூகம், இந்த சாதிய சமூகம் மாறிவிடும், சாதி இங்கே அந்த சாதி கட்டமைப்பு குலைந்து போய்விடும் என்கிற அந்த எண்ணத்தில் தான் ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. அகமண முறை என்பதும் இந்த சாதியை ஒழிப்பதற்கான வழி. அதோடு சேர்த்து பல்வேறு விஷயங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மக்களுடைய விடுதலைக்காக, வளர்ச்சிக்காக அவர் இந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக நமக்கு தந்திருக்கிறார். அந்த அரசியல் சட்டத்தை நாம் கையிலே ஏந்த வேண்டும். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் குறிப்பிடுகிறது போல 2 புத்தகங்களை நமக்கு தந்திருக்கிறார். வாழ்வு அவர் பல நூல்களை புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். ஆனால் அதிலே 2 புத்தகங்கள், ஒன்று கருத்தியல் ரீதியான ஒழுக்க நெறிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு புத்தகம், படித்த புத்தகம், படைத்த புத்தகம் புத்தரும் அவர் தம்மமும் என்கிற புத்தகம். இன்னொரு புத்தகம் அரசியலமைப்பு சட்டம். இந்த இரண்டு புத்தகங்களும் தான் அது கொள்கை என்று சொன்னால் இது சட்டம். இந்த நாட்டிற்கான ஒரு கொள்கை தேவைப்படுகிறது என்று சொன்னால் புத்தரும் அவர் தம்மமும் என்கிற அந்த புத்தகத்திலே தான் இந்த நாட்டிற்கான கொள்கை இருக்கிறது. அதிலே தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கொள்கை புத்தரும் அவர் தம்மமும் என்கிற நூலிலே இருக்கிறது. அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு சட்டம் தான் அரசியலமைப்பு சட்டம். இந்த இரண்டையும் நமக்கு படைத்து தந்தவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதை நாம் கையில் எடுக்க வேண்டும். அத்தோடு சேர்த்து நாம் சொன்னது போல அமைப்பாய் திரள்வோம் என்கிற அந்த புத்தகத்தையும் நாம் கையில் எடுக்கிற போதுதான் எதிரியை ஜனநாயகப்படுத்து, யாருமே சொல்லாத வார்த்தை, பக்கத்திலே இருப்பவனை ஜனநாயகப்படுத்து, தலித்தை ஜனநாயகப்படுத்து என்று சொல்லவில்லை, உனக்கு ஆதரவாக இருப்பவனை ஜனநாயகப்படுத்து என்று சொல்லவில்லை, எதிரியை ஜனநாயகப்படுத்து என்று சொன்னார். எவன் எதிரியோ அவனை ஜனநாயகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தம்பி இங்கே மோசஸ் குறிப்பிட்டார், ஊர் தெருவிலே இருப்பவர்களை அரசியல்படுத்த வேண்டும். இங்கே சாதி ஒழிப்பு எங்கே அந்த உரையாடல் எல்லாம் நடக்கிறது என்று சொன்னால் சேரிக்குள்ளே தலித்துகள் இருக்கக்கூடிய இடத்திலே அது நடக்கிறது. ஆகவே இது ஜனநாயக சக்திகள் தலித் அல்லாதவரிடத்திலே இந்த உரையாடல்கள் நடக்க வேண்டும். அதற்கு நாம் இதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அதிகமான தலித்துகள் மீதான வன்கொடுமை அதிகரித்திருக்கிறது என்று புள்ளி விவரம், அது அரசாங்கம் தந்திருக்கிற புள்ளி விவரம். sangatamizhan அவர்கள் குறிப்பிடுகிற போது கூட இன்றை ஜனவரியிலிருந்து பார்க்கிற போது 40க்கும் மேற்பட்ட வன்கொடுமைகள் தமிழ்நாட்டிலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது, நடந்திருக்கிறது. ஆனால் இதை மெத்தனமாக பார்த்து அரசு இருக்கக்கூடாது. ஒரு ஆட்சி என்பது சட்டம் என்பதும் ஆட்சி இந்த குற்றங்கள் எல்லாம் வராமல் தடுப்பதற்கான செயல் திட்டங்களை வகுக்க வேண்டியது ஒரு ஆட்சியாளருடைய கடமை. அந்த சட்டத்தின் மூலமாக ஒருவேளை அப்படி குற்றங்கள் நிகழ்ந்தால் அதற்கு சரியான வகையிலே தண்டிக்கப்பட வேண்டும். இது ரெண்டுமே நடக்கலன்னு சொன்னா இந்த குற்றங்கள் பெருகும். அப்படி இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில காவல்துறை அதிகாரிகளால், வருவாய்த்துறை அதிகாரிகளால் திட்டமிட்ட சதி என்று சொன்னாரே அன்பு சகோதரர் sangatamizhan, அப்படி ஒரு சதி நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த கூட்டணி என்பது ஏதோ ஒரு அரசியல் ஆதாயத்திற்கான கூட்டணி அல்ல, கொள்கை சார்ந்திருக்கிற கூட்டணி. இந்த நாட்டிலே மதவாத சக்திகள் தலை தூக்கக்கூடாது, தமிழகத்திலே குறிப்பாக கால் ஊன்றக்கூடாது, வேறு ஊன்றக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி.
இந்த கூட்டணி அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்திய கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணியை அவர்கள் ஏன் உடைக்க வேண்டும்? விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏன் ஒரு அழுத்தத்தை தர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் தான், தலைவர் எழுச்சி தமிழர் தான் இந்த கூட்டணிக்கு அச்சாரமாக மையமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டணி சித்தாந்தத்தை எதிராக இருக்கிறது. எந்த சித்தாந்தத்துக்கு எதிராக? சனாதன சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறது. வர்ணாசிரம தர்மத்தை அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறது. மனு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது. ஆரியத்துக்கு எதிராக இருக்கிறது. பிராமணியத்துக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே அதற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் அல்லது பெரியார் சித்தாந்தம் அல்லது அம்பேத்கர் சித்தாந்தம் தான் இங்கே ஆட்சியிலே இருக்கிறது. அந்த ஆட்சியாளர்களை வீழ்த்துவதன் மூலம் இந்த சித்தாந்தத்தை தோற்கடிக்க முடியும் என்று சனாதன சக்திகள் நினைக்கிறார்கள். இந்தியாவிலே எல்லா மாநிலங்களையும் அவர்களால் ஆட்சி செய்ய முடிகிறது, தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே சனாதனத்துக்கு எதிரான கருத்தியல். அயோத்திதாச பண்டிதர் உருவாக்கிய கருத்தியல் சனாதனத்துக்கு எதிரான கருத்தியல். ஆகவே ஆரியத்துக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசை, திமுக அரசை இங்கே களங்கப்படுத்த வேண்டும் அல்லது குறை சொல்ல வேண்டும் அல்லது அவர்கள் மீதான நம்பிக்கையை குறைக்க வேண்டும். இந்த அரசு தலித்துகளுக்கு எதிரான ஒரு அரசு என்பதை கட்டமைக்க வேண்டும் என்கிற சதி திட்டம் இதிலே இருக்கிறது. ஆகவே காவல்துறை அதிகாரிகள் இதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அதை காட்டிலும் ஆட்சியிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், உயர் காவல்துறை அதிகாரிகள் இதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து நாம் தொடர்ந்து பயணிப்போம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த கருத்தியலும் அந்த களமும் நாம் தொடர்ந்து மக்களிடத்திலே போவோம். மக்கள் மெல்ல மெல்ல தமிழகத்திலே மாறி வருகிறார்கள். அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை தந்ததற்காக நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.